நாற்பத்தி நாலு தடை உத்தரவு யார் போடலாம் போடலாம் எக்ஸிகூட்டி கலெக்டர் நான் இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா காரைக்குடி வர இருக்கா சென்னை வர இருக்கா இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதானே மதுரை கலெக்டரோடு அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள் வீட்டு சிறையில் வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டு ஏற்ற வேண்டியது நம்ம கடமை இது இறுதி பாடமா இருக்கணும் இறுதி பாடம் இந்துக்களை தொடாது நவாஸ்கனி வந்தால் நடுஞ்சில் உங்களுக்கு காலு கட்ட கூட்டம் கைக்கூறிகள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில் இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள் பல்லாயிரக்கணக்கான ஹிந்து நிர்வாகிகள் இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் ஹிந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில் அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் புறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேலே இருக்கு நான் மேலே ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போன இதுக்கு பதில் வரணும் ஏன்னா யாரும் இன்னைக்கு என்ன சொல்றா நான் தர்காக்கு போறேன்னு அதுவும் இல்லையே அப்ப ஏன் போனா அங்க இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள் காலையில் இருந்து வீட்டு காவலில் வைத்திருந்தார்கள் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாற்பது நிமிஷம் டிலே பண்ணி இங்க வந்துடக்கூடாதேன்னு சொல்லி டிலே பண்ணி தான் விட்டுருக்காங்க ஆனால் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தாலிபான் அரசாங்கம் ஸ்டாலினின் இந்து விரோத அரசிற்கு சொல்லுகிறேன் இப்படித்தான் செய்தார்கள் உத்தரப்பிரதேசத்திலே ஆனால் நம் எதிரிகள் இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாது என்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது போல அறுபடை வீட்டிலே முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பங்கு போட அலைகின்ற இந்த ஹிந்து விரோத தீய கூட்டத்திற்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் முதல்ல முருகன் கோவில் இல்ல ஏதோ தர்கா சொல்றீங்களே அது முன்னாடி வந்ததா யோசித்து பார்க்கணும் ஏன் இப்போது ஏன் நடக்கிறது ஸ்டாலின் வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக திமுக வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக ஏன் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நான் மறந்துவிடக்கூடாது நான் கேட்கிறேன் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும் இந்த விரோத தீய அரசாங்கமும் இந்த காவல்துறையும் இந்த காவல்துறை நான் ஏற்கனவே நேற்று பதிவு போட்டிருந்தேன் எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஊர்லையும் வழக்கு கொடுக்கணும்